ஸ்ரீமாத்ரே நமக. தென்முக வாராகி திருக்கோயில் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது. சிறப்பாக பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. தினசரி நித்திய நைவேத்திய பூஜைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் ஒருவேளை இந்த கோயிலில் உள்ள அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே அர்ச்சனை பண்ணலாம். அதாவது மாத அர்ச்சனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சுப காரியம் நடக்கணும், கல்யாணத்துக்காண்டி பண்ணணும், குழந்தை பாக்கியத்துக்காண்டி பண்ணணும், இல்லை இடம் விற்க மாட்டேக்கு, இப்படி ஏதாவது ஒரு சின்ன சிக்கல்கள் இருந்தால் அதுக்காக வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணி உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த வீடியோவும் அனுப்புவோம். வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புவோம். அதே போல் பிரசாதமும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். தபால்லையோ அல்லது கொரியர்லையோ அனுப்பிச்சி வைப்போம். அப்படி உங்களுக்கு தேவைப்படுது, நம்ம ஸ்ரீ வாராகி கோயிலில் நம்மளும் அர்ச்சனை பண்ணணும், அந்த பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் அம்பாளுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு உங்களால் முடிந்த ஏதாவது பொருட்களாகவோ பணமாகவோ கொடுத்து உதவுங்கள். நன்றி.
ஸ்ரீமாத்ரே நமக. ஆனி மாதத்தில் வீடு பால் காய்ச்சலாமா கூடாதா? சில பேர் சார் வாடகை வீடு தான் சார் நாங்கள் போகலான் இருக்கோம், அதனால என்ன சார் தப்பு அப்படிங்கிறாங்க. சில பேர் வந்து சார் வீடு ஏற்கனவே பால் காய்ச்சியாச்சு, இப்போ ஆனியில் போகலாமா போகக்கூடாதா அப்படின்னு நிறைய பேர் சந்தேகம் கேட்டுகிட்டே இருக்காங்க. பெரியவங்க ஒரு பழமொழியாக ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆடியில் அடிகோலாதே கூனியில் குடி போகாதே அப்படின்னு பழமொழி உண்டு. ஆனி மாதமும் பங்குனி மாதமும் புதிதாக எந்த ஒரு குடியும் போகக்கூடாது, புதிதாக எதுவும் ஆரம்பிக்கக்கூடாது அப்படிங்கிறது அதோட அர்த்தம். அதனால கிரக பிரவேசம் சொல்லப்படுற பால் காய்ச்சறது, கிரக பிரவேசம் பண்றது, புது வீடு பால் காய்ச்சறது, இல்லை வாடகை வீட்டுக்கு நம்ம புதுசாக போய் பால் காய்ச்சி சாமி கும்பிட்றது, இல்லை புதுசாக ஒரு கடை ஓப்பன் பண்றது, ஒரு தொழில் நிறுவனம் ஓப்பன் பண்றது, இப்படி எந்த ஒரு சுப விஷயங்கள் பண்ணாலும் ஆனி மாதம் பண்ணக்கூடாது. மற்ற விஷயங்கள் கல்யாணம், நிச்சயதார்த்தம், குழந்தைக்கு மொட்டை போடுறது, வளகாப்பு போடுறது, இப்படி சுப விஷயங்கள்லாம் பண்ணலாம். ஆனால் வீடு கிரக பிரவேசம் பண்ணுறது, வீடு பூமி பூஜை போடுறது, புதுசாக தொழில் தொடங்குறது, இந்த மாதிரி புதுசாக ஆரம்பிக்கிறது மட்டும் பண்ணக்கூடாது. அதனால் ஆனி மாதம் நீங்கள் அப்படி ஏதாவது பண்ணுற மாதிரி இருந்தால் அதை தவிர்த்து, ஆடியிலையும் தவிர்த்து ஆவணி மாதம் செய்வது ரொம்ப விசேஷமானது. அதனால் ஆவணி மாதம் பண்ணுறது நன்மையை கொடுக்கும். அதனால் ஆனியில் வந்து வீடு பால் காய்ச்சதோ பூமி பூஜை செய்கிற மாதிரி இருந்தால் அதை தவிர்த்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ள வகையில் இருந்திருக்கும்னு நம்புகிறேன். அது மாதிரி மற்றவங்களும் பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய Srividya Channel சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீமாத்ரே நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், பழம்புரி சங்கு, சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் விற்றுட்ருக்கோம். அதே போல் தாமரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.